சரீரம் கதையானது பார்த்தீங்கன்னா, சரீரம் தாய் தந்தை நம்மை பெற்றெடுத்து சரீரத்தை உருவாக்கி தகப்பனிடம் கொடுக்கிறது. தகப்பனும் தாயும் சேர்ந்து அந்த குழந்தையை வளர்த்து நோய் நொடி இல்லாமல் படிப்பறிவு கொடுத்து அவர்கள் கேட்கிற அத்தனையும் செய்து கொடுக்கிறார்கள். பதினாறு வயது நிரம்பிய பிறகு அந்த சரீரமான குழந்தை யாருடைய பேச்சையும் கேட்பதில்லை. அதன் பிறகு அந்த சரீர குழந்தையானது பதினாறு வயது நிரம்பி தன்னுடைய தேவைக்காக, தன்னுடைய சுயநலத்துக்காக காதல் வயப்படுகிறது. அதன் பிறகு இன்றைக்கு இருக்கிற கலாச்சாரத்தில் போதைக்கு அடிமையாகிறது. இந்த இரண்டுக்குமே அடிமையாகி தன்னுடைய சரீரத்தை தாய் தகப்பனுக்கு துரோகம் செய்கிறது. ஆகையாலே இந்த படத்தில் ஒரு நல்ல கருத்தை சொல்லியிருக்கிறேன். சரீரத்தை படத்தை திரையரங்கில் சென்று பார்த்து ஒரு கருத்து தான் மெசேஜ் மாதிரி ஒரு அவேர்னஸ்ஸு கொடுக்கணுன்ட்டு இத்தனை வருடம் திரைப்படங்களில் காதலுக்காக நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் ஒரு வித்தியாசமாக சொல்லியிருக்கேன். ஒரு விழிப்புணர்வுக்காகவும் ஒரு அவார்டு கண்டென்ட் மாதிரி பண்ணியிருக்கேன். இது எல்லாருமே தியேட்டரில் பார்த்துட்டு சரீரத்தை வெற்றியடைய வைக்க வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.